விடாதீங்க, கவுரோட விடாதீங்க. மாட்டுக்கும் சிக்கலும் மனிதனுக்கும் சிக்கல். ஐயா, மாடுபிடி வீரர்கள் உங்களுக்கு கடைசி முறையாக எச்சரிக்கிறேன். வெளியே போக முடியுமா முடியாத வாரியை விட்டு காவல்துறை சார் இந்த வாரி வாசல் நிற்கிறார். அடிச்சு போயிட்டு சார். தயவு செய்து வாரி வாரி வாசல் நாட்டா ஐயா, நாட்டா ஐயா, ஐயா நாட்டா வர மேலே அடிக்கிறியா? அக்கா மாடை மடிச்சு இருக்கா? நீ நாட்டா மேலே அடிக்கிறீங்க. கீழே வாங்கயா. மாடை விடாதியா, மாடை விடாதியா. பிடிச்சி அடிங்க, கேட்க பண்ணுவேன், பிடிச்சி கேட்க பண்ணுவேன்.
நான் ரெண்டு வ- வண்டி போயிடுச்சு, ஆம்புலன்ஸ் வண்டி.
எப்படி நிற்கிறீங்க?
யாரோ குத்திருச்சு ரெண்டு மா ஆடை ஆடு.
அடிச்சு மாட்டோம் பேச மாட்டேன். மாட்டா மாடா இருக்காயா? நாட்டா நக்கீழ இறங்கியா, நாட்டா நக்கீழ இறங்கியா. தயவு செய்து நாட்டா கேட்டு தெரிவிச்சு நாட்டா நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் நாட்டா வடக்கு நாட்டா கேட்க ரெண்டு இருக்கு சொல்லுங்க. இந்த போலீஸ் டாடா ஏசில இருக்க வந்து இந்த கலெக்ஷன் பாயிண்ட் இறங்கி விடுங்கப்பா. அங்க நிக்கிற டாடா ஏஸ் நம்ம போலீஸ் வந்து இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க.